இன்றைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மள நிறைய பேருக்கு தெரியும், இப்போ ரீசெண்டாக ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கிற நியூஸு, ஈரானுக்கு 2 Su-35 fighter jet போர் விமானங்கள் வந்து சேர்ந்திருக்கு அப்படின்ற ஒரு செய்தி தான். ஸோ இந்த செய்தியை நம்ம எப்படி பிரிக்க போகிறோம் அப்படின்னா, இந்த Su-35 அப்படின்ற விமானம் எத்தனை ஈரான் ஆர்டர் பண்ணியிருக்கு, அதில் எத்தனை வரப்போகுது, இந்த விமானங்கள் வர்றதுனால அந்த குறிப்பிட்ட மிடில் ஈஸ்டர்ன் பகுதியில் ஈரானால் ஏர் சுப்பீரியாரிட்டி அடைய முடியுமா, இதுக்கு நடுவில் இந்த விமானத்தோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன அப்படின்றதெல்லாம் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், ஈரானோட இந்த போர் விமான டீலை தான் நம்ம பார்க்கணும். இதற்கு முன்னாடி ஈரானுக்கு தேவைப்படக்கூடிய அதிநவீன ஆயுதங்களை ரஷ்யா கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. S-400 மாதிரியான வான் பாதுகாப்பு அமைப்பையே ரஷ்யா கொடுக்க முடியாதுன்னாங்க. காரணம் அமெரிக்கா. அமெரிக்கா அந்த டைமில் ரஷ்யாவுக்கு எதிராக எந்த ஒரு சாங்ஷன்ஸ்லையும் ஈடுபடலை. இன்ஃபேக்ட் ரஷ்யன் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் சுக்காய் அப்படின்றது ஒரு முக்கியமான ஏர்கிராஃப்ட் இண்டஸ்ட்ரி. இந்த ஏர்கிராஃப்ட் இண்டஸ்ட்ரி கமர்ஷியல் ஏர்லைன்ஸை உருவாக்கணும் அப்படின்றப்ப அந்த ஏர்லைனுக்கு தேவையான என்ஜின்ஸை அமெரிக்கன்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அண்டு டொமஸ்டிக் ஏர்லைன்ஸ் அப்படின்றது ரஷ்யாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ரஷ்யா மாதிரி பரப்பளவில் மிகப்பெரிய நாடாக இருக்கக்கூடிய கண்ட்ரியில் ஏர்லைன்ஸ் இல்லை அப்படின்னா அது பெரிய கஷ்டம். ஸோ இந்த ஏர்லைன்ஸ் அப்படின்னு வரப்பையும் மோஸ்ட்டாக டாமினேட் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட ஏர்லைன்ஸ் தான் அண்ட் அவங்களோட விமானங்கள் தான். என்னதான் மிக்கோயான், சுகாய் அப்படின்னு சொல்லி ரெண்டு பெரிய ஜெயிண்ட் இருந்தாலும் அவங்க வந்து கமர்ஷியலான ஏர்கிராஃப்ட்ஸாக உருவாக்கலை. அப்படியே உருவாக்குனாலும் அது ஏர்பஸ், போயிங் மாதிரி ரிலையபிளாவோ இல்லை காஸ்ட் எஃபிஷியண்ட்டாவோ ஆப்ரேட் பண்ணுறதுக்கு கிடையாது. ஸோ வெஸ்ட்டை நம்பி இருந்த ரஷ்யா, ஐ மீன் இன்டர்னலாக நிறையவே மேற்கு நாடுகளோட companies, McDonald's, KFC, German car brands, Renault and American car brands மாதிரியான ஃபோர்ட் கம்பெனிஸ், இப்படி ஏகப்பட்ட கம்பெனிஸ் வந்து ரஷ்யன் எக்கனாமியில் வந்து ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணி அது ஒரு நல்ல டைமாக இருந்த காரணத்தினால அமெரிக்கன்ஸ் நம்ம பகச்சிக்க வேணாமே அப்படின்னு சொல்லி ஈரானுக்கு தேவையான ஆயுதங்களை ரஷ்யர்கள் கொடுக்க மறுத்தாங்க. ஆனால் இது எப்போ மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போர் தான். இந்த யுக்ரைன் போரில் எப்படி ரஷ்யாவுக்கு எதிராக மேற்கு நாடுகள் திரும்புதோ அதே மாதிரி மேற்கு நாடுகளுக்கு எதிராக ரஷ்யாவும் திரும்புது. அதோட ஒரு உதாரணம் தான் இப்போ ஈரானுக்கு போயிருக்கக்கூடிய இந்த Su-35 போர் விமானங்கள். ஒரு டிஃபென்சிவ் ஆயுதத்தையே கொடுக்க மறுத்த ரஷ்யா இன்னைக்கு அவங்களோட ஃப்ரண்ட்லைன் ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் ஒன்றான Su-35 ஈரானுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான் இதில் முக்கியமான சிறப்பம்சம். இப்போ இந்த குறிப்பிட்ட போர் விமானங்கள், அதாவது 2 யூனிட் வந்திருக்கு இல்லையா, இந்த 2 யூனிட்டும் டிஸ்மேண்டில் பண்ணப்பட்டு பார்ட் பை பார்ட்டாக ஈரானுக்கு ரஷ்யன் டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டின் மூலமாக கொண்டு வந்தப்பட்டிருக்கு. அதாவது நம்ம ரஃபேல் போர் விமானங்களை எப்படி பறக்க வச்சு கொண்டு வந்தோமோ அந்த மாதிரி கொண்டு வரல, டிஸ்மேண்டில் பண்ணி தான் கொண்டு வந்திருக்காங்க. இதை ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு ஏர்பேஸில் வச்சு அசம்பிள் பண்ணி ரஷ்யன் இன்ஜினியர்ஸோட உதவியோட ஈரானிய விமானப்படையில் இண்டெக்ட் பண்ண போகிறாங்க. இப்போது இந்த டீலில் இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 27லேருந்து 35 போர் விமானங்கள் வாங்குறதா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். பட் இப்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது முக்கியமான சில சைட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஆர்டர் அப்படின்றது அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. கரண்ட்டாக ஈரான் 50 போர் விமானங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்காங்க.
ஸோ Su-35 அப்படின்னு வர்றப்ப இதில் சில முக்கியமான சிறப்பம்சங்கள் இருக்குது, அட்வான்டேஜஸ் இருக்குது. அண்டு இதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம டிஸ்அட்வான்டேஜை பற்றி பார்க்கலாம். முதல் விஷயம், இது ஒரு 4th gen fighter jet போர் விமானம். ஏன் இதை 4th ஜென்னு சொல்கிறோம், 4.5 ஜென்ரேஷன் சொல்ல மாட்டோம்னா இதில் AESA radar இல்லை, இதை பற்றி பின்னாடி நம்ம பேசலாம். முதல்ல இந்த விமானத்தோட முக்கியமான சிறப்பம்சமே இதோட மெனியூரபிலிட்டி தான். இந்த விமானத்தில் இருக்கக்கூடிய 2 என்ஜினும் 3D thrust vectoring தொழில்நுட்பத்தை வச்சிருக்கு. அதாவது 3 பரிமாணங்கள்லையும் அதோட என்ஜின் நாசலோட டைரக்ஷனை அதால் மாற்ற முடியும். இப்படி மாற்றுறதுனால அந்த போர் விமானம் ஒரு டாக் ஃபைட்டில் எந்த ஒரு அமெரிக்க போர் விமானமோ இல்லை மேற்கு நாடுகளில் இருக்க போர் விமானமோ ஈடுபட முடியாத அளவுக்கு ஹைஜி மென்யூர்ஸில் ஈடுபட முடியும். இப்போ ஒரு ஏவுகணையை கொண்டு இந்த விமானத்தை நம்ம தாக்க வரோம் அப்படின்னா அந்த ஏவுகணை இந்த விமானத்தை ஃபாலோ பண்ணுதுன்றப்ப அந்த ஏவுகணையை இவேட் பண்ணுறதுக்கு ஃபிசிக்கலாக இந்த விமானங்கள் பண்ணக்கூடிய மென்யூரிங் அப்படின்றத எந்த ஒரு அமெரிக்க போர் விமானத்தாலேயோ இல்லை மேற்கு நாடோட போர் விமானத்தாலேயோ மேட்ச் பண்ண முடியாது. அதற்கான காரணமே சுப்பீரியரான ஏர்ஃப்ரேம் டிசைன், கூடுதலாக இதில் இருக்கக்கூடிய 3D thrust vectoring. இப்போ இது ரெண்டுத்தையும் தாண்டி இதில் இருக்கிற முக்கியமான சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விமானத்தோட சைஸ். சைஸ் பெருசாக இருக்கிற காரணத்தினால 9 டன் அளவுக்கு பெய்லோட் கெப்பாசிட்டி இந்த விமானத்துக்கு இருக்குது. மல்டிபிள் பர்பஸுக்கு நம்ம இந்த விமானத்தை பயன்படுத்த முடியும். இப்போது ரஃபேல் F-16 மாதிரியான ஒரு போர் விமானத்தை எடுத்தோம் அப்படின்னா அந்த போர் விமானத்தை ஏர் சுப்பீரியாரிட்டி ரோலுக்கு நம்ம பயன்படுத்தலாம், ஏர் டு கிரவுண்ட் ஸ்ட்ரைக்கு பயன்படுத்தலாம். அதுவும் ஒரு multi speciality role fighter jet தான். ஆனால் சுக்காயையும் இந்த போர் விமானத்தையும் வேறுபடுத்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், சுக்காய் Su-30, அதாவது Su-27லேருந்து Su-35 வரையும் இருக்கக்கூடிய அந்த சீரீஸில் இருக்கிற சைஸு தான். ஏன்னா Su-27 ஒன்று தான், Su-35 ஒன்று தான். அதில் அப்கிரேட்ஸை பொறுத்து ஒவ்வொன்றுக்கும் சீரியல் நம்பருன்றது மாறும். சுக்காய் Su-30 MKI அப்படின்றது ஒரு வேரியண்ட்டு, சூப்பர் சுக்காய் அப்படின்றது நம்ம Su-35 மாதிரி ஒப்பிட்டு பேசலாம். ஸோ அதில் இருக்கக்கூடிய avionics package, radar, electronic warfare system, இப்படி ஒரு சில விஷயங்கள் இன்டர்னலாக மாடிஃபை பண்ணுறதுனால Su-27 Su-30ன்னு சொல்லுவாங்க, Su-30 சில சமயங்களில் Su-35 அப்படின்னு சொல்லுவாங்க. மித்தபடி வெளியே இருந்து ஃபிசிக்கல் அப்பியரன்ஸு அப்புறம் அந்த டிசைன் எல்லாமே ஒன்று தான். இப்போது இந்த போர் விமானத்தோட சைஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற காரணத்தினால இதில் நம்ம வைக்கக்கூடிய ஏவுகணைகளோட சைஸையும் ரொம்ப அதிகமாக வைக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட பிரம்மோஸ் இன்டகிரேஷன். இந்த பிரம்மோஸ் இன்டகிரேஷனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாக பண்ண முடியாது. ஒன்று, இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை சுருக்கி, அதாவது ஒரு சாதாரண ஏவுகணை எப்படி இருக்குமோ, ஒரு ஏர் டு ஏர் ஏவுகணையோ இல்லை ஏர் டு கிரவுண்ட் ஏவுகணையோ ஒரு போர் விமானத்துலேருந்து லான்ச் பண்ணுறோம் அப்படின்னா அதோட சைஸ் என்னவாக இருக்குமோ அந்த சைஸுக்கு பிரம்மோஸ் ஏவுகணையை சுருக்கி நம்ம இந்த விமானத்துலேருந்து லான்ச் பண்ணுறது. இல்லை அப்படின்னா ஒரு சின்ன சின்ன மாடிஃபிகேஷனை பண்ணி நம்மளோட சுக்காய் பிளாட்ஃபார்ம்லேருந்து அதை லான்ச் பண்ணுறது. இந்த ரெண்டு ஆப்ஷனில் எது பெஸ்ட் ஆப்ஷன், எது சீக்கிரமாக நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் தான். அதாவது பிரம்மோஸில் சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸை பண்ணி அதை சுக்காய் மாதிரியான ஒரு போர் விமானத்தில் இன்டெக்ட் பண்ணி நம்ம லான்ச் பண்ணுறது. இப்போ பிரம்மோஸ் ஏவுகணையை அடிப்படையில் நம்ம டிசைன்ல இருந்தே மாறுதல் படுத்தணும் அப்படின்னா தான் அதை ரொம்ப சின்ன சைஸில் சுருக்கி தேஜஸ், ரஃபேல் மாதிரியான போர் விமானங்களை நம்ம இன்டெக்ட் பண்ண முடியும். ஆனால் இந்த ப்ராசஸ் அப்படின்றது பெருசு. என்னதான் இந்த ப்ராசஸ் நல்ல ப்ராசஸாக இருந்தாலும், எஃபிஷியண்ட்டான வேயாக இருந்தாலும் இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப பெருசு. அதுக்கு சில வருடங்கள் ஆகும். அத்தனை வருடங்கள் நம்மளோட இந்திய விமானப்படைக்கிட்ட இப்படி ஒரு போட்டன்ட்டான ஆயுதம் வந்து இல்லாமலே போயிடும். ஸோ நம்ம பிரம்மோஸை இன்டெகிரேட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமான பிளாட்ஃபார்மாக இருந்ததே சுக்காய் தான். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா இதோட சைஸு, இப்போ இதோட சைஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால சில ஸ்பெஷல் கேசஸில் இம்மீடியட்டாக நமக்கு ஒரு ஏவுகணை இன்டெக்ட் பண்ணணும், இம்மீடியட்டாக நமக்கு ஒரு கேப்பபிலிட்டி வேணும். அது வரைக்கும் அந்த கேப்பபிலிட்டி நம்மகிட்ட கிடையாது. இப்போ சடனாக நமக்கு அந்த கேப்பபிலிட்டி வேணும் அப்படின்றப்ப இந்த விமானத்தோட பிளாட்ஃபார்மை நம்ம ஈஸியாக பயன்படுத்த முடியும். ஏன்னா இதில் இருக்கிற சைஸ் வந்து அந்தளவுக்கு அக்செப்டிங்காக இருக்குது. எப்பேற்பட்ட ஏவுகணையை வேணாலும் இதில் நீங்கள் சின்ன சின்ன மாடிஃபிகேஷனை பண்ணி இன்டெக்ட் பண்ணிட முடியும். இதுதான் இந்த விமானத்தோட மிக முக்கியமான சிறப்பம்சம். அண்ட் இதோட ரேஞ்சு, இதோட ஸ்பீடு, இது எல்லாமுமே பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் சேரும். இப்போது இந்த அளவுக்கு கேப்பபிலிட்டியில் ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு போர் விமானம் Su-35 அப்படின்ற போர் விமானம். இதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இதில் இருக்கக்கூடிய PSA radar system தான். இந்த PSA radar system அப்படின்றதுக்கு பின்னாடி வந்து நிறையவே சர்ச்சைகள் இருக்குது. இதோட உண்மையான கேப்பபிலிட்டி என்ன அப்படின்றது யாருக்குமே தெரியாது. 300 கிலோமீட்டர் ஆர் 350 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு டார்கெட்டை வேணாலும் இதால் ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படின்னு ரஷ்யர்கள் கிளைம் பண்ணாலும் இந்த விமானத்தோட சார் இமேஜஸோட ஃபோட்டோஸ் நமக்கு கிடச்சிருக்கு. அந்த ஃபோட்டோஸை வச்சு இந்த குறிப்பிட்ட ரேடார் தொழில்நுட்பத்தில் Research PhD பண்ணக்கூடிய விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 150 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு டிஸ்ட்ராயர் போர்க்கப்பலை கூட இந்த ரேடாரால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது, அந்த அளவுக்கு சார் இமேஜ் வந்து ரெசல்யூஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் PSA ரேடாரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பாயிண்ட் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ரெண்டு விதமான ரேடார் இருக்குது, PSA, AESA ரேடார்னு சொல்லுவாங்க. ஃபோர்த்து ஜென் ஃபைட்டர் ஜெட்டை 4.5 ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டை பிரிக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா PSA and AESA radar தான். ஒரு PSA radar இருந்துச்சுன்னா அது ஃபோர்த்து ஜென், AESA radar இருந்துச்சுன்னா ரஃபேல் மாதிரியான போர் விமானங்களை 4.5 generation or 4++ அப்படின்னு சொல்லி நம்ம கன்சிடர் பண்ணுறோம். இப்போது ரெண்டுத்தோட கேப்பபிலிட்டியை பற்றி நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு மாறாக ஒரு சிம்பிளான ரியல் லைஃப் உதாரணத்தோடு சொல்லணும் அப்படின்னா, 15 வருஷம் பழைய புல்லட் எடுத்துகிட்டு வந்து இப்போ புதுசாக லான்ச் ஆகிருக்கிற ஸ்ப்ளெண்டரோட ரேஸ் வச்சிங்க அப்படின்னா 15 வருஷம் பழைய புல்லட்டு தான் ஜெயிக்கும். ஸோ இதே மாதிரி 15 வருஷம் பழைய AESA radar எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ புதுசாக மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட PSA ரேடாரோட காம்படிட் பண்ணீங்க அப்படின்னா AESA radar தான் ஜெயிக்கும். ஏன்னா கேப்பபிலிட்டி வைஸ் AESA radar அப்படின்றது ரொம்ப ரொம்ப சுப்பீரியர், அந்த மேட்சே பண்ண முடியாது. அதனால தான் நம்மளோட சுகாய் Su-30 MKIஸில் AESA ரேடாரை பொருத்த போகிறோம் சூப்பர் சுகாய் ப்ரோக்ராமுக்கு கீழே. ஸோ இது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். அண்ட் இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவோட Close combat capability R-73, R-77 ஏவுகணைகள். இப்போ க்ளோஸ் காம்பேட் அப்படின்னு வர்றப்ப இந்த விமானத்தோட மென்யூரபிலிட்டின்றது ஒரு பெரிய அட்வான்டேஜை கொடுக்கும். எந்த ஒரு போர் விமானத்தாலையும் இந்த விமானம் பறக்கிற மாதிரி பறக்கவே முடியாது க்ளோஸ் குவார்ட்டர்ஸில். இது எடுக்கிற ஹைஜி டர்ன்லாம் எந்த விமானத்தாலையும் எடுக்க முடியாது. இன் டேர்ம்ஸ் அந்த பைலட்டோட கேப்பபிலிட்டியில் தான் வருது. பைலட்டால் 9Gயை தாங்க முடியுது அப்படின்னா அவ்வளோதான், இந்த விமானம் தான் டாக் ஃபைட்டில் ஜெயிக்கும், வேறு யாராலையும் ஜெயிக்க முடியாது. சப்போஸ் பைலட்டால் 6G வரைக்கும் தான் தாங்க முடியுது, ஆப்போசிட் பைலட்டால் 9G வரைக்கும் போக முடியுதுன்னா அப்போ வேணால் ஈக்குவேஷன் மாறும். ஸோ பைலட்டோட கையில் தான் இருக்குது. பட் ஏர் ஃப்ரேம்னு எடுத்தால் இந்த விமானம் தான் சுப்பீரியர் க்ளோஸ் குவார்ட்டர்ஸில். ஆனால் அந்த இடத்துல ஒரு சின்ன மைனஸ் இருக்குது. R-73, R-74 மாதிரியான இரண்டு ஷார்ட் ரேஞ்ச் ஏவுகணைகளோட ஆஃப் போர் சைட் அப்படின்றது 60 டிகிரியில் இருக்குது. அதாவது இந்த ஆஃப் போர் சைட்டை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, 60 டிகிரியில் இருக்கக்கூடிய ஒரு போர் விமானத்தை இதால் எங்கேஜ் பண்ண முடியும், இமீடியட்டாக எங்கேஜ் பண்ண முடியும். இப்போ இதை மேற்கு நாடுகளோட கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது பைத்தான், ஆம்ரா மாதிரியான ஏவுகணைகளோட கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது 90 டிகிரியில் இருக்குது. அண்ட் இதை தாண்டி ஐஆர் இருக்குது அந்த ஏவுகணைகளில். இதில் ஐஆர் கிடையாது, இமேஜ் ரெக்கக்னிஷன் அப்படின்னு சொல்லலாம். இதுலேயுமே IRCM அப்படின்றது அதிகமாக இருக்குது. அண்டு கிளட்டர் ரெக்கக்னிஷனும் கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி மேற்கு நாடுகளோட ஏவுகணைகளில் அதிகமாக இருக்குது. ஸோ ஷார்ட் ரேஞ்சில் ரெண்டு போர் விமானங்களும் ஒரு டாக் ஃபைட்டில் ஈடுபட வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா R-77, R-73, R-74 compare பண்ணுறப்ப மேற்கு நாடுகளோட ஷார்ட் ரேஞ்ச் ஏவுகணைகள் அப்படின்றது கொஞ்சம் சுப்பீரியராக இருக்குது. அந்த ஆஃப் போர் சைட் அப்படின்றது 90 டிகிரியில் இருக்கிறது, ப்ளஸ் இதில் ஐஆர் இமேஜ் ரெக்கக்னிஷன் இருக்கிற காரணத்தினால இந்த ஏவுகணைகளோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பட் இந்த கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது ரியல் லைஃப் பேட்டில் ஃபீல்டில் எப்படி உதவி செய்யும் அப்படின்றது இப்போ வரைக்கும் யாருக்கும் தெரியாது. மேற்கு நாடு சப்போர்ட்டர்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆமாம் ரஷ்ய விமானங்கள் மென்யூரிங் அதிகமாக பண்ணுது, ஆனால் எங்களோட ஷார்ட் ரேஞ்ச் ஏர்டேர் ஏவுகணைகளோட சுப்பீரியாரிட்டியின் காரணமாக நாங்கள் அதை மேட்ச் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் ரஷ்யர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, எப்பா எங்களோட மென்யூரிங் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் ஷார்ட் ரேஞ்ச் ஏவுகணை ஏவுனாலும் எங்களை பிடிக்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு claim, counter claim. Actual combat battle ஃபீல்டில் என்ன நடக்குது அப்படின்றத வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். எப்படின்னா பிவிஆர் கேப்பபிலிட்டியில் ரஷ்யர்கள் மேற்கு நாடுகளை மேட்ச் பண்ண முடியலை அப்படின்றது வந்து கல்ஃப் வாரில் தெளிவாக தெரிஞ்சிச்சு. சதாம் ஹுசைனோட ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாத்தையும் தேடி தேடி வேட்டையாடினாங்க. அது எந்த அளவுக்கு போச்சு அப்படின்னா, அவங்களோட நாட்டு சொந்த விமானங்களை பக்கத்து நாட்டுக்குள்ளே எப்படியாவது கடத்தி கொண்டு போயிடுவோம், கொண்டு போயிட்டு அட்லீஸ்ட் இந்த விமானங்களை நம்ம காப்பாற்ற முடியுன்ற அளவுக்கு போச்சு. அதாவது போர் விமானங்கள் காம்பேட்லேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு பறந்து எஸ்கேப் ஆச்சு. அப்படி எஸ்கேப் ஆகிற கண்ட்ரிஸை அமெரிக்க போர் விமானங்கள் வந்து ஹண்ட் பண்ணுச்சு. பேசிக்காக முயலை வேட்டையாடுற மாதிரி வேட்டையாடி இருக்காங்க கல்ஃப் வாரில். ஸோ கல்ஃப் வார் அப்படின்றது ஒரு பெர்ஃபெக்டான எக்ஸாம்பிளாக இருக்குது. அந்த எக்ஸாம்பிளை பார்த்துட்டு ஓகே பிவிஆரில் இவங்க லேக் ஆகிறாங்க அப்படின்றத நம்ம அடித்து உண்ட முடியும். ஆனால் அதே மாதிரி ஷார்ட் ரேஞ்சிலையும் க்ளோஸ் காம்பேட்ஸ்லையும் இவங்க சொல்கிற தியரிஸை நம்மளால் அடித்து உண்ட முடியாது. சம்பவம் நடந்தால் தான் தெரியும். இப்போது இந்த பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் அப்படின்றதும் ஒரு பிரச்சனையாக இருக்குது Su-35ஸில். ஸோ Su-35க்குன்னு சொல்லி தனியாக ஒரு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் பிளாட்ஃபார்மை இன்ன வரைக்கும் உருவாக்கலை. Su-57ன்றது வேறு. Su-57 வந்து not only a stealth fighter jet, அதில் AESA radar இருக்குது, அதில் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஸ்வீட் இருக்குது, அதோட சென்சார் ஃபியூஷன் அப்படின்றதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஆனால் ஸ்டெல்த்தை தாண்டி அதில் இருக்கக்கூடிய அந்த ரேடாரையோ அதோட சென்சார் ஃபியூஷனையோ இவங்க Su-35க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கணும். அதான், ஆனால் இதை இன்னும் எடுத்துகிட்டு வரல அவங்க. இதுக்கு அப்புறமா தான் அவங்க ஒரு ப்ராஜெக்டில் இதை டெவலப் பண்ணணும். பட் இப்போ வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு ஃபீச்சர்ஸும் கிடையாது. இதே இது நீங்கள் அமெரிக்காவோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட F-16s, F-15s, F-22s இதில் இருக்கக்கூடிய ரேடார்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிமிலராக இருக்கும். இப்போது F-35ல என்னென்ன டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்களோ, எந்த அளவுக்கு சென்சர் ஃபியூஷன், அதில் AESA radar எப்படி இருக்கோ அதை F-15க்கும் F-16க்கும் கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க. ஆப்வியஸாக அதை மேட்ச் பண்ண முடியாது, பட் ஸ்டில் ஓரளவுக்கு அதை கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க அவங்க. ஓரளவுக்கு அதில் இருக்கிற ஃபீச்சர்ஸை இதில் ஆட் பண்ணுவாங்க. அஃப்கோர்ஸ் ஸ்டெல்த் ஆட் பண்ண முடியாது, பட் அதை தாண்டி எல்லாத்தையும் ஆட் பண்ணுவாங்க. சீனர்கள் ஒருபடி மேலே போய் என்ன தெரியுமா பண்ணாங்க, ஸ்டெல்த் கோட்டிங்கை 4th generation 4.5 generation ஏர்கிராஃப்டில் add பண்ணாங்க. அவங்களோட J-11 series அப்படின்ற ஒன்று இருக்கும். J11ன்றத Su-30 சீரியஸோட நம்ம ஒப்பிடலாம், ஏன்னா ரெண்டுமே காப்பி தான். ஸோ அவங்களோட J-11 சீரியஸில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, J-20 ஏர்கிராஃப்டில் இருக்கக்கூடிய சென்சர் ஃபியூஷன் தொழில்நுட்பத்தையும் AESA radar தொழில்நுட்பத்தையும், ஆப்வியஸாக அதே AESA radar கிடையாது, பட் அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிவிட்டு ஒரு ஸ்டெப்பு மேலே போய், அமெரிக்கன்ஸோட ஒரு ஸ்டெப் மேலே போய் J-20ல் இருக்கிற ஸ்டெல்த் கோட்டிங்கை J11ல் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி அவங்க பிளாட்ஃபார்ம்ஸில் டெக்னாலஜியை ஷேர் பண்ணுற மாதிரி ரஷ்யர்கள் ஷேர் பண்ணல. Su-35 எங்கேயோ இருக்குது, அதில் பாதத்தில் இருக்குது, Su-57 எங்கேயோ மேலே டாப்பில் இருக்குது. ரெண்டுத்துக்கும் வந்து ஒரு மிடில் கிரவுண்ட் அப்படின்றதே இல்லை. அண்டு நம்மளை கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாலும் நம்மளுமே தேஜஸ் மார்க் 1ல் இருக்கக்கூடிய AESA radar அப்படின்றது அதில் கொஞ்சம் பெரிய சைஸில் தேஜஸ் மார்க் 2ல் நம்ம டெப்ளாய் பண்ண போகிறோம். ஏன்னா தேஜஸ் மார்க் 2ன்றது சைஸில் கொஞ்சம் பெருசு, அதனால பெரிய சைஸ் AESA ரேடாரை பொறுத்துறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் AMCA ப்ரோக்ராமுக்கு நம்ம ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிற டெக்னாலஜி, சென்சர் ஃபியூச்சர்ஸ் எல்லாத்தையுமே தேஜஸ் மார்க் 2க்கும் கொண்டு வரலாம் அப்படின்னு சமீபத்தில் ஹேண்டில் இருக்கக்கூடிய சேர்மன் அவர்கள் சொல்லியிருப்பார். தேஜஸ் மார்க் 2லேயும் அதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு. அண்ட் இது வந்து கத்தக் ட்ரோனுக்கும் பொருந்தும். அதாவது கத்தக் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரோன் நம்ம உருவாக்குறோம் பார்த்தீங்களா, அதில் நம்ம AMCAக்கு போட போகிற ஸ்டெல்த் கோட்டிங்கை போட போகிறோம். ஸோ இப்படி த்ரோத் நம்மளோட ஏவியேஷன் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்துலேயுமே டெக்னாலஜியை ஷேர் பண்ணுற மாதிரி இவங்க ஷேர் பண்ண மாட்டாங்க. அது ஒரு பெரிய மைனஸாக இருக்குது. ஸோ இன் கன்க்ளூஷன் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா Su-35 பற்றி க்ளோஸ் காம்பேட், அப்புறம் ஸ்பெஷல் மிஷன். ஸ்பெஷல் மிஷன் அப்படின்றப்ப ஒரு இல்லாத ஆயுதத்தை இமீடியட்டாக போர் சூழ்நிலையில் நம்ம இன்டெக்ட் பண்ணணும் அப்படின்னு வர்றப்ப இந்த பிளாட்ஃபார்ம் பெஸ்ட், the best.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு நேவல் வார்ஃபேர், அதாவது போர்க்கப்பல்களை அழிக்கக்கூடியது, ஆர் எதிரியோட நாட்டுக்குள்ளே புகுந்து ஒரு மிகப்பெரிய இடம் இருக்குது, ஆர் ஒரு பங்கர் இருக்குது, அந்த பங்கரை பஸ் பண்ணணும், கிரவுண்ட் டார்கெட்டை காலி பண்ணணும். இப்போது ஒரு டேங்க் காலம் ஒன்று வருது. டேங்க் காலம்னா ஒரு ஆர்மட் காலமில் ஒரு 50 பீரங்கி வருது. இந்த 50 பீரங்கி அடிச்சு நொறுக்கணும் அப்படின்னா இந்த ஏர்க்ராஃப்ட் தான் பெஸ்ட்டு, இருக்கிறதுலே பெஸ்ட்டு இதுதான். இந்த Su-30யோட கேப்பபிலிட்டிஸை நம்ம நேரடியாகவே நம்மளோட இந்திய விமானப்படை காமிச்சிருப்பாங்க. அதில் கூட நீங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக பாம்ஸை கீழே இருக்கக்கூடிய டார்கெட்ஸில் Su-30சால் போட முடியுது அப்படின்னு. ஸோ அதை விட சுப்பீரியராக இருக்கக்கூடிய Su-35 வந்து இந்த மாதிரி ரோல்ஸ் எல்லாம் பக்காவாக பண்ணும். ஆனால் ஏர் சுப்பீரியாரிட்டி அப்படின்ற இந்த ஒரு ரோல் வர்றப்ப, ஏன்னா ஒரு மல்டி ரோல் ஃபைட்டர் ஜெட்டில் கிரவுண்ட் டார்கெட்ஸ் அடிக்கிறது மட்டும் அதோட வேலை கிடையாது, ஏர் சுப்பீரியாரிட்டியையும் அது கொண்டு வந்தாங்கணும். அப்போ அந்த ஏர் சுப்பீரியாரிட்டின்னு வர்றப்ப தான் இதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. PES பிரச்சனை இருக்குது, ஷார்ட் ரேஞ்சு ஏவுகணைகளில் பிரச்சனை இருக்குது, BVR capability நம்ம சொல்லவே வேணாம், மேற்கு நாடுகள் தான் சுப்பீரியர். இவ்வளோ தூரம் நம்ம ஏன் இந்த விமானத்தை தோண்டி எடுத்து இதோட நெகட்டிவை பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களோட எதிரியான இஸ்ரேல் கிட்ட top of the line fighter jets இருக்குது, F-35s இருக்குது, F-16s இருக்குது, F-15s இருக்குது. இஸ்ரேல் கிட்ட இந்த மாதிரி போர் விமானங்கள் இல்லை அப்படின்னா நம்ம இப்படி பேச போகிறது கிடையாது. இஸ்ரேலும் இதே மாதிரியான ஒரு போர் விமானத்தை பயன்படுத்துகிறாங்க, ஆர் ரஷ்யன் ஏர்கிராஃப்டை பயன்படுத்துகிறாங்கன்னா நம்ம இப்போ இவ்வளோ தூரம் உட்காந்து இதோட டிஸ்அட்வான்டேஜை பேசணுன்ற அவசியமே கிடையாது. அவங்களோட எதிரிகிட்ட அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் இருக்கிறதுனால இவங்க கிட்ட இந்த தொழில்நுட்பங்கள் இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட பாயிண்ட்டே தவிர, பேசிக்காக இந்த விமானத்தையே குறை சொல்லணும் அப்படின்றது நம்மளோட பாயிண்ட் கிடையாது. எதிரி யாரோ அவனோட தான் நம்ம கம்பேர் பண்ணி பேச முடியும். ஸோ அதுதான் மேட்ரு. இப்போ இதே இது ஈராக்கோ இல்லை சிரியாவோ இவங்களோட எதிரியாக இருந்தாங்க அப்படின்னா அன்டவுட்டட்லி இந்த போர் விமானம் தான் பெஸ்ட்டு, இதுதான் ஏர் சுப்பீரியாரிட்டி கொண்டு வரும். ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அது நடக்காது. ஓகே, கன்க்ளூஷனில் இது ஈரானிய விமானப்படைக்கு எப்படிப்பட்ட ஒரு பலத்தை கொண்டு வரும் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருந்த விமானங்கள் எல்லாமே F-14 Tom கேட்ஸு, அப்புறம் ஃபேந்தம் மாதிரியான போர் விமானங்கள். இந்த போர் விமானங்கள் எல்லாமே cold war era fighter jets. இப்போ ஈரானை ரொம்ப கடுமையாக விமர்சிக்கக்கூடிய நபர்கள், அதாவது நான் கிடையாது, ஈரானை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய நபர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஈரானோட அந்த அண்டர் கிரவுண்ட் ஏர்பேஸை அண்டர் கிரவுண்ட் ஏர்பேஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, அண்டர் கிரவுண்ட் ஃப்ளையிங் மியூசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு பழைய விமானங்கள் தான் ஈரானிய விமானப்படையில் இருக்குது. மேக் நோ மிஸ்டேக், பழைய விமானங்களை ஆப்ரேட் பண்ணுறது அப்படின்றது தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம கூட MiG-21 bison விமானங்களை ஆப்ரேட் பண்ணுறோம், இதுவும் ஒரு கோல்டு வார் இரா ஜெட்டு தான். ஆனால் சண்டை வருது அப்படின்றப்ப எதிரிகளை தாக்கக்கூடிய கேப்பபிளான போர் விமானங்கள் நம்மக்கிட்ட இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ரஃபேல் அப்படின்ற போர் விமானமும் நம்மக்கிட்ட இருக்குது, MiG-21 நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ ஒரு top of the line fighter jet இருக்குது நம்மக்கிட்ட. இந்த MiG-21 நம்மக்கிட்ட இருக்குது, இது ஒரு சப்ஸ்டியூட் மாதிரி நம்ம வச்சுருக்கோம். ஆனால் ஈரான் கிட்ட அப்படி கிடையாது, எல்லாமே பழசு தான். அவங்ககிட்ட புது டெக்னாலஜி அப்படின்றது இப்போ தான் வந்து சேர்ந்துருக்கு Su-35ன்ற பேரில், இதுக்கு முன்னாடி கிடையாதுன்றப்ப Su-35 அப்படின்றது அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்.
F-14s ஃபேண்டம்ஸை வச்சு அவங்களால இப்போதைக்கு கரண்ட்டாக எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் Su-35 அவங்களுக்கு ஒரு ஸ்குவாட்ரன் ரெண்டு ஸ்குவாட்ரன் வந்துச்சு அப்படின்னா இதுக்கு முன்னாடி இஸ்ரேல் பண்ண மாதிரி எந்த ஒரு ஏர் அட்டாக்கையும் ஈரானுக்குள்ளே புகுந்து பண்ண முடியாது. இப்போ ஈரானுக்குள்ளே புகுந்து பண்ணுறோன்றப்ப ஈரானுக்குள்ளே அந்த டெரிட்டரிக்குள்ளே அவங்களோட விமானப்படை நுழையாது என்றைக்குமே. இஸ்ரேல் கடந்த முறை என்ன அட்டாக் பண்ணியிருந்தாங்கன்னா வெளியே இருந்து தான் அட்டாக் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட F-15 மற்றும் F-35 பார்டருக்கு வெளியே இருந்து தான் ஏவுகணைகளை லான்ச் பண்ணுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த ஈரானால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா பார்டருக்கு வெளியே இருந்து லான்ச் பண்ணக்கூடிய அந்த F-15சையோ F-16சையோ F-35சை கண்டிப்பாக என்கேஜ் பண்ண முடியாது. இந்த 4th gen fighter ஜெட்ஸை கண்டிப்பாக அவங்களால விரட்டி அடிக்க முடியும். அவங்களோட ஏர்கிராஃப்ட்டு ஈராக்கை தாண்டறதுக்கு முன்னாடியே இவங்களோட ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாமே தயாராக வான்பரப்பில் பறந்துக்கிட்டு ரெடியாக இருக்கும் F-15சையும் F-16சையும் ஷூட் பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்து என்ன கொண்டு வரும் அப்படின்னா ஒரு டிட்டரன்ஸை கொண்டு வரும். இதுக்கு முன்னாடி இஸ்ரேல் பண்ண மாதிரியான அட்டாக்ஸை இப்போ இஸ்ரேலால் பண்ண முடியாது. ஸோ இந்த ஏர்கிராஃப்ட்ஸ் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு லெவரேஜை கொடுக்குமா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லெவரேஜை கொடுக்கும் ஆன்கோயிங் அட்டாக்ல or ongoing relationship between Israel and ஈரானில். பட் ஏர் சுப்பீரியாரிட்டியை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்காது. ஏன்னா அங்கே மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய யூஎஸ் அசட்ஸ் அண்டு பிரிட்டனோடது, அப்புறம் இஸ்ரேலோட F-35s, F-15s, F-16s இதெல்லாம் ஃபுல்லாக காம்பேட்டில் போச்சு. ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகுது. அந்த சுச்சுவேஷனில் ஈரானோட போர் விமானங்களும் இஸ்ரேலோட போர் விமானங்களும் வான்பரப்பில் எங்கேஜ் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக ஏர் சுப்பீரியாரிட்டி அடைய முடியாது. ஏர் சுப்பீரியாரிட்டிக்கான டெஃபனிஷனே நான் சொல்லிடுறேன். ஒரு வான்பரப்புக்கு மேலே முழுமையாக அந்த நாட்டோட சொந்த விமானப்படை தான் பறக்கணும், எதிரி நாட்டோட ஒரு போர் விமானம் கூட வரக்கூடாது. இதுதான் ஏர் சுப்பீரியாரிட்டி. இப்போ வரைக்கும் ரஷ்யாவால் யுக்ரைனுக்கு மேலே, அதாவது ஒரு பாதி கண்ட்ரிக்கு மேலே ஏர் சுப்பீரியாரிட்டியை அச்சீவ் பண்ண முடியலை இப்போ வரைக்கும். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் ஈரானாலையும் அதை பண்ண முடியாது. ஏன்னா ஏர் சுப்பீரியாரிட்டி அப்படின்றது வெறுமனே ஒரு போர் விமானத்தை வச்சு மட்டும் வராது. Ground assets, AWACS, aerial refuelling and அது கூட ஏவுகணை தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஏர் டிஃபென்ஸ் மட்டுமே வச்சுக்கிட்டு அண்ட் ஒரே ஒரு பிளாட்ஃபார்ம் Su-35 மட்டுமே வச்சுக்கிட்டு அவங்களால இதை அச்சீவ் பண்ண முடியாது. அவங்கக்கிட்ட ஏவேக்ஸ் அப்படின்றது இருக்கணும். ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லையும் நிறைய வெரைட்டியில் வேணும். மேன்பாட்ஸ் வேணும். அதாவது மேன்பாட்ஸ்னால் கையில் ஒருத்தரால் ஏந்தியே ஒரு விமானத்தை சுட்டு தள்ள முடிகிற மாதிரியான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் வேணும். இப்படி ஏகப்பட்ட தொழில்நுட்பங்கள் இருக்குது. இந்த எல்லா தொழில்நுட்பத்தையும் அவங்க கம்பைண்டாக யூஸ் பண்ணால் மட்டும்தான் அவங்களால ஏர் சுப்பீரியாரிட்டி அடைய முடியும். அண்ட் அஃப்கோர்ஸ் அவங்கக்கிட்ட 5th gen போர் விமானமும் இருக்கணும். எப்படி Su-35 வாங்கியிருக்காங்களோ அதே மாதிரி சீனா கிட்ட இருந்து J-28 வாங்கிட்டாங்க அப்படின்னா அது போக இந்த ஏரியல் ரீஃபியூலிங் அப்புறம் ஏவேக்ஸையும் அவங்க வாங்கணும். பட் ஏவேக்ஸ் ஏரியல் ரீஃபியூலிங் கூட அவங்களுக்கு சப்போர்ட்டு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ரஷ்யா நினச்சாங்க அப்படின்னா ஒரு ஏவேக்ஸையோ இல்லை ஒரு ஏரியல் ரீஃபியூலிங் டேங்கரையோ கொண்டு வந்து நிப்பாட்டிட முடியும். அது கூட ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கலாம். 5th gen அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை அவங்க எப்படியாவது கொண்டு வரணும். அண்ட் உள்நாட்டில் இன்னமும் கொஞ்சம் ஷார்ட் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை அவங்க உருவாக்கி ஆகணும். அதிகமான நம்பர்ஸில் ஷார்ட் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை அவங்க இண்டெக்ட் பண்ணி அவங்களோட பார்டரில் நிறுத்தி வைக்கணும். இப்படி கம்பைண்டாக Short range air defence system கிரவுண்டில் இருந்து அண்ட் வானத்தில் 4th gen, 4.5 generation or 5th gen aircrafts, அப்புறம் ஏவேக்ஸ், அப்புறம் ஏரியல் ரிஃபைனிங் டேங்கர்ஸ் அப்படின்னு சொல்லி இப்படி ஏகப்பட்ட ஆசட்ஸை அவங்க ப்ராப்பராக பயன்படுத்துனாங்க அப்படின்னா இஸ்ரேல் மாதிரியான ஒரு கண்ட்ரி கிட்ட சண்டை போட்டு அவங்களோட ஏர் சுப்பீரியாரிட்டி அடைய முடியும். பட் வெறும் Su-35 பிளாட்ஃபார்மை மட்டுமே வச்சுக்கிட்டு ஏர் சுப்பீரியாரிட்டி அடைய முடியாது. இது ஃப்யூச்சரில் நடக்கும், பட் இப்போ இல்லை. பட் கண்டிப்பாக இந்த ஏர்கிராஃப்ட்ன்றது அவங்களுக்கு ஒரு பெரிய லெவரேஜ் தான். ஸோ இந்த காணொலியில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் என்னடா ரஷ்யாவுக்கு அகேன்ஸ்டாக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு போன காணொலியில் பேசியிருந்தீங்க. ரஷ்யன் கவர்மெண்ட்டு இந்த ப்ராப்பகேண்டா பரப்பலை, ரஷ்யன் மீடியா தான் பரப்புகிறாங்க. அண்ட் ரஷ்யன் மீடியா இந்தியர்கள் நம்மளோட நண்பர்கள் அப்படின்லாம் யாரையும் பார்க்க போகிறது கிடையாது. அவங்களுக்கு அவங்களோட கண்ட்ரி தான் முக்கியம். இதை தான் நானும் சொல்கிறேன், நமக்கு நம்மளோட நாடு தான் முக்கியம். இங்கே உட்காந்துட்டு ரஷ்யாவை பற்றி பேசுகிறோம், ஓகே, நமக்கு நட்பு நாடுகளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோம், ஓகே, பட் அதை நம்ம தூக்கி தலையில் வைக்கக்கூடாது. அவனுக்காண்டி தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்ற மாதிரி மென்டாலிட்டியில் நம்ம இருக்கக்கூடாதுன்றதை உங்களுக்கு உணர்த்துறதுக்காண்டி தான் அந்த செய்தியை நான் போட்டேன். ஸோ இதை வந்து நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டாகணும். எந்த கண்ட்ரி நம்மளோட நண்பன் கிடையாது ஜியோ பாலிட்டிக்ஸில். அண்ட் அதே சமயம் எந்த கண்ட்ரி நம்மளோட எதிரி கிடையாது. எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் ஃபியூச்சரில் நமக்கு நண்பனாக மாறினாலும் மாறுவான், எக்ஸப்ட் பாகிஸ்தான். ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ஸ் வந்து நம்ம உணர்ந்துட்டு அதுப்படி தான் நடந்துக்கணுமே தவிர, சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இந்த யங் யூடியூபர்ஸ்க்கு மத்தியில் ஒரு டேர்ம் இருக்கும், சிம்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிம்ப் அடிக்கக்கூடாது, யாருக்கும் கண்ணியாக இருக்கக்கூடாது, நமக்கு நம்ம தான் கண்ணியாக இருக்கணும். அதனால தான் நான் அந்த வீடியோவில் அந்த ஒரு செக்மெண்ட்டை வச்சுருந்தேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரஷ்யர்களுக்கு அகேன்ஸ்டாக பேசுகிற நீ அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது நீ மேற்கு நாடுக்கு போனதுலேருந்து நீ இப்படி மேற்கு நாடுகளுக்கு சப்போர்ட்டாக பேசுகிற அப்படின்னா, ஃப்ளைட் டிக்கெட் போட்டாச்சுப்பா, ஜனவரி 25ஆம் தேதி வரேன், வீசாவெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணல. ஸோ எனக்கு என் நாடு தான் முக்கியம், அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் இதை பற்றி ஏதாவது நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது, இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை இருக்கும். நன்றி, வணக்கம்.